வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்குதுங்க. முதல் நபராக பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் இந்த தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காரு. காலையிலிருந்து வாக்குப்பதிவு நடந்துக்கு இருக்கு. NDA சார்பாக யார் வேட்பாளர்? CP Radhakrishnan அவர்கள், தமிழகத்தை சேர்ந்தவர். இந்தி கூட்டணி சார்பாக யார் வேட்பாளர்? சுதர்சன் ரெட்டி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காரு. CPR ஜெயிக்கிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா NDAவுக்கு லோக்சபா ராஜ்யசபா ரெண்டையும் சேர்த்து 400க்கும் மேற்பட்ட எம்பிக்களுடைய ஆதரவு இருக்கு, எம்பிக்கள் இருக்காங்க. அதனால CPR வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரெஞ்சு கவர்மெண்ட் வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கு. அதாவது பிரசிடென்ட் மேக்ரானுடைய பார்ட்டிக்கு எதிராக நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனை வந்து கொண்டு வந்திருக்காங்க எதிர்கட்சிகள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனுக்கு ஆதரவாக 364 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, எதிர்த்து 194 பேர் ஓட்டு போட்டிருக்காங்களா. இதன் காரணமாக பிரதமர் வந்து அங்கே பதவியை ராஜினாமா வந்து பண்ணியிருக்காரு. அதனால அதிபர் மேக்ரானுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்புக்கு சப்போர்ட் பண்ணல, ஓகே சொல்லலை அப்படின்னா புதிய கூட்டணிக்கு தயாராகிறது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடியுது. இந்த நியூஸ் கார்டில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஸ்பெகுலேஷனும் போய்க்கு இருக்கு சோசியல் மீடியால. EPS ADMK உடைய ஒருங்கிணைப்புக்கு ஓகே சொல்லலைன்னா செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சசிகலா, OPS இவங்க அடங்கிய ஒரு டீமை உருவாக்கி பாஜக அவங்களோட கூட்டணி வச்சு 2024 NDA அலையன்ஸில் வேற கட்சிகள்லாம் இருந்தாங்களே அவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசி உள்ளே கொண்டு வந்து தேமுதிகவையும் உள்ளே கொண்டு வந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க பாஜக முடிவில் இருக்காங்க. EPS okay சொல்லலைனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடியுது. பாஜக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நல்ல ஐடியா, EPS மட்டும் கலட்டி விட்டுட்டு இப்படி ஒரு அணியை உருவாக்குனீங்கன்னா டெஃபினட்டா அதிமுகவுடைய பல முன்னாள் அமைச்சர்கள், EPSக்கு கீழே இருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்கள் இங்கிட்டு வந்து தாவிடுவாங்க. அண்ணாமலையை அந்த கூட்டணியுடைய லீடா போட்டு அண்ணாமலையை சிஎம் கேண்டிடேட்டா போட்டு பிரச்சாரத்தை முன்னெடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா செகண்ட் பொசிஷன் வாங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. விஜயுடைய பார்ட்டி தேர்ட் பொசிஷன் போயிடுவாங்க, EPS உடைய அணி ஃபோர்த் பொசிஷனுக்கு தள்ளப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பண்றாங்க. நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு காரணமாக இன்னையிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் 144 தடை உத்தரவு அமல்ல இருக்கும் அப்படின்னும், அடுத்த மாதம் அக்டோபர் 25 அக்டோபர் 31 வரைக்கும் 144 தடை உத்தரவு அமலுக்கு வரும் அப்படின்னும் இப்போ ராமநாதபுர நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவு நாள், தேவர் குரு பூஜையெல்லாம் வர இருக்கு. ஸோ இதனை ஒட்டி 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.